புற்றுநோயில் இருந்து மீட்கும் முள் சீத்தா உங்க வீட்டில் இருக்கா? நம்ம வீட்டில் ரெண்டு முள் சீத்தா மரம் இருக்குங்க. இது நாங்கள் வச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சு. பூ நிறைய பூக்கும், ஆனால் அப்படியே கொட்டி போயிடும், காயே வராது. ஆனால் இப்போ நம்ம மரத்தில் நிறைய காய் இருக்குங்க. பாருங்க, இது நல்லாவே பழுத்து இருக்கு. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கேன்சருக்கு இந்த பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. முள் சீத்தா மரத்தோட இலைகளையும் நம்ம டீ நீர் போட்டு குடிக்கலாம். இதோட பூ ரொம்ப அழகாக இருக்குங்க. நாங்கள் ஒரே ஒரு மரம் தான் நர்சரியில் வாங்கி வச்சோம். இன்னொரு மரம் விதை போட்டு தான் வளர்த்தோம். ஆனால் ரெண்டு மரமுமே இப்போ நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பழத்தை ஆங்கிலத்தில் சோர்சாப்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பழம் புளிப்பு சுவையுடையது. இந்த பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கணும்னாலும் குடிக்கலாம், அல்லது பழத்தை அப்படியே வெட்டி சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கத்தான் போகுது. முள் சீத்தா பழத்தில் அதிகப்படியான பொட்டாசியம் இருக்குங்க. இது கிட்னி பாதிப்பு, இருதய கோளாறு, இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களை தீர்க்கும் உன்னதமான மருந்துனே சொல்லலாம். இந்த முள் சீத்தா பழத்தையும் அதோட இலைகளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தா பன்னெண்டு வகையான புற்றுநோயை தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது மார்பகம், நுரையீரல், கணையம் ஆகிய பகுதிகளில் ஏற்படும் புற்றுநோயவும் குணப்படுத்த உதவுது. இவ்வளவு மருத்துவ குணமுள்ள முள் சீத்தா பழத்தை வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.